அடே சேட்டு, வாங்க. வணக்கம். எப்போ வந்தீங்க? ரொம்ப நேரம் ஆச்சா?
உன்னை யாரையா உள்ள விட்டது?
ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் லாரி ஷெட்டுக்குள்ள நீங்க உட்காந்துக்கிட்டு என்ன யாரும் உள்ள விட்டதுன்னா கேள்வி கேக்குறீங்க? எல்லாம் நேரம் தான்.
நான் உனக்கு பணம் கொடுத்தேன், நீ திருப்பி கொடுக்கல, ஜப்தி பண்ணிட்டேன், அதான் உள்ள உட்காந்துருக்கிறேன்.
சேட்டு, உன் வீட்டு முன்னாடி அநியாயமா துருப்பிடிச்சு நின்னுட்டு இருக்கிற லாரிய மறுபடியும் என் பேருக்கு எழுதுவியே.
ஆறே மாசத்துல கடன் அடைச்சிடுறேன். ஏய், நான் ஏற்கனவே குல்லா போட்டிருக்கிறேன், புதுசா குல்லா போடாத.
சேட்டு, நான் வந்து
பணத்தை திருப்பி கொடு ராஜா, லாரி திருப்பி வாங்கிக்க. சேட்டு, நானு எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, நான் வரட்டுமா கண்ணா? வரேன் கண்ணா.
ம், மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏற்கனவே கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சு என் விரதத்தை கெடுத்து அந்த தாயோட கோபத்துக்கு ஆளானீங்க.
தாயாவது பேயாவது, அம்மாங்கிறது ஒரு வியாதி. உடம்பு உஷ்ணம் ஆனால் தன்னால வருது. இதுக்கும் ஆத்தாளுக்கு என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம்?
வேண்டாங்க, ஏற்கனவே நெருப்போடு விளையாடி ரணமாந்து போதுங்க, மேலும் அந்த தாயை பழிக்காதீங்க.
<laughs> ஏய், தாய் தாயின்னு இப்படி நாயா அலையிறிய, அந்த தாய் கிட்ட போய் என் புருஷன் வியாபாரத்துல நஷ்டம் ஆயிட்டாரு, அதனால கொஞ்சம் பணம் கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு வாயேன் பாக்கலாம்.
நமக்கு நல்ல நேரம் வரும்போது எல்லாம் தானா வருங்க.
அந்த கதை விடாதடி, அந்த கதை விடாத. அபிராம பட்டருக்காக அமாவாசை அன்னைக்கு நலாவை கொண்டு வந்தா உங்க ஆதிபரா சக்தின்னு புருடா விட்டுக்கிட்டு திரியுறீங்களே. எனக்கு பௌர்ணமி வேணாம், பணம் வந்தா போதண்டி.
நான் சொல்றதுக்கு
பேசாத, போ வெளியே. வர்றப்ப பணத்தோட வரணும். இல்ல நீ இல்ல உன் ஆத்தாள் இல்ல. போ போடி.
அக்கா, என்ன இது அநியாயம்?
இந்த வீட்டுக்கு இதாம்மா நியாயம். என் கழுத்துல தாலி ஏறின அன்னைக்கு நான் கைதி ஆயிட்டேன். எனக்கு இது பழகி போயிடுச்சு.
உங்க புருஷன் சம்பாதித்து இழந்து தவிக்கிறாரு, நீங்க உங்க சந்தோஷத்தை இழந்து தவிக்கிறீங்க. இந்த ரெண்டையும் தீர்த்து வைக்க வேண்டியது என் கடமை.
அது எப்படி உன்னால முடியும்?
அந்த பராசக்தியோட கிருபையால எனக்கு நல்லா பாடக்கூடிய திறமை இருக்குது. நான் கோயில்ல தினந்தோறும் பாடுறது கேட்ட பல பெரியவங்க என்ன அன்னையோட எல்லா கோயிலையும் வந்து கச்சேரி செய்யும்படி கேட்டாங்க. நான் அப்ப இருந்த சூழ்நிலையில அதை மறுத்துட்டேன். ஆனா இப்போ உங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் பாடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
கற்பகம்.
ஆமாக்கா, அன்னையோட சன்னிதானத்துல என்னோட முதல் கச்சேரி ஆரம்பிக்க போறேன்.
வானமழை போலனது உள்ள வயல் நெடுக, கானமழை பொழிய வரும் ஞானமணி முகிலே. ஆதியிலும் ஆதியென அமைந்த பரம்பொருளே, நாதமுடு நீ எனக்கு நல்லிசையை அருளே, நல்லிசையை அருளே. மருவத்தூரில் வளர் மரகதமே, மேல் மருவத்தூரில் வளர் மரகதமே, குலமகளிர் ஏத்துகின்ற மலர்பதமே, அடிகளாரின் அருள்வாக்கினிலே, அடிகளாரின் அருள்வாக்கினிலே நின்று ஆட்சி செய்து வரும் வனக்குயிலே. மேல் மருவத்தூரில் வளர் மரகதமே, குலமகளிர் ஏத்துகின்ற மலர்பதமே. மங்காது மறையாது மாணிக்க ஒளி வீசும் பங்காரு காமாட்சியே, பொதிகை மண் தாண்டி மலை தாண்டி மணி தென்றல் தாலாட்டும் தென்பாண்டி மீனாட்சியே. முப்போதும் தொழுவோர்க்கு எப்போதும் துணை நிற்கும் முப்பாத்த அம்மன் நீயே. முப்போதும் தொழுவோர்க்கு எப்போதும் துணை நிற்கும் முப்பாத்த அம்மன் நீயே. அழகு முகங்காட்டி அகங்காட்டி மயிலையில் கொலு நின்ற முண்டக கண்ணி நீயே. மேல் மருவத்தூரில் வளர் மரகதமே, குலமகளிர் ஏத்துகின்ற மலர்பதமே. வெவ்வேறு குலம் பார்த்து விளைந்தாலும் மாந்தர்க்கு தென்னீரின் நிறம் மாறுமா? அதன் செவ்வண்ணம் எல்லோர்க்கும் பொதுவென்று நிலைநாட்ட செவ்வாடை புனைந்தாயம்மா. விரதங்கள் கொண்டாடும் மேலோர்கள் திருத்தோளில் இருமுடி சுமப்பாரம்மா. அவர் வினை தீர்த்து குறை தீர்த்து வரம் யாவும் தருகின்ற மகமாய் நீதானம்மா. பல நாமம் கொண்டாலும் பல கோயில் நின்றாலும் ஒரு தெய்வம் நீ அல்லவோ. பசியில் பாலூட்டி ஆளாக்கி தாலாட்டி சீராட்டி உயிர் காக்கும் தாயல்லவோ. புற்றுக்குள் குடியேறும் பாம்பாகி திருக்கோயில் சுற்றுக்குள் வரும் தெய்வமே, புற்றுக்குள் குடியேறும் பாம்பாகி திருக்கோயில் சுற்றுக்குள் வரும் தெய்வமே, உலகின் பற்றுக்குள் சிக்காத பதினெட்டு சித்தருக்கும் கைவந்த தவ செல்வமே, மேல்மருவத்தூரில் வளர் மரகதமே, குலமகளிர் ஏத்துகின்ற மலர்பதமே, மேல்மருவத்தூரில் வளர் மரகதமே, மரகதமே, மரகதமே.
கொஞ்சமான திருஷ்டியா பட்டிருக்கும். கற்பகம் பாடுதுன்னா அந்த கற்பகாம்பாளே பாடுற மாதிரின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் கண்ணு மாதிரி ஒருத்தர் கண்ணு இருக்காது. உள்ள போம்மா.
திருஷ்டியாவது ஒன்னாவது. கற்பகத்தை பத்தி ஜனங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பேசுறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கேஷ்.
ஏதோ அந்த மேல்மருவத்தூர் தாய் நம்ம மேல கருணை வச்சு கை நிறைய அள்ளி கொடுத்திருக்கா. காரு பங்களான்னு கணக்கில்லாம சொத்து சேர்ந்தாச்சு. இதுக்கப்புறமும் பணத்தாசை இருந்தா அது பாவம்.
நீ என்ன சொன்னாலும் அவர் மாற போறதில்ல. நீ களைச்சு போயிருப்ப, வாம்மா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம். பவானி, மாங்கல்யத்தோட மகிமை தெரியாம உன் புருஷன் இத பறிச்சுக்கிட்டான். கவலைப்படாத, அம்மனை மனசால வேண்டிக்கிட்டே இதை எடுத்து கழுத்துல கட்டிக்க. எல்லாம் நல்லபடியா நடக்கும். பவானி, உண்டியல் ஏந்தி வீடு வீடா பிச்சை எடுத்து அம்மனுக்கு காணிக்கை செலுத்துறதா வேண்டிக்கோ. அவ பழையபடியும் உன் புருஷனை உன்கிட்டயே சேர்த்துருவா.
அம்மா தாயே, எனக்கு மாங்கல்ய பிச்சை கிடைக்கணும். அதுக்காக நான் கையேந்தி பிச்சை எடுத்து உனக்கு காணிக்கையா செலுத்துறேன். என் புருஷன் எங்க இருந்தாலும் என்னோடு கொண்டு வந்து சேர்த்து வச்சிரு தாயே.
சுந்தரம், அந்த பரிசெல்லாம் எடுத்துட்டு வா.
இவனா?
ஆ?
என்ன முதலாளி சோகமா இருக்கீங்க? துக்க நிவாரணி கொண்டு வரட்டுங்களா?
இப்ப வேணாண்டா. லோக்கல் லோகநாதனும் சீம சண்முகமும் வந்துட்டோம், அப்புறம் ஆரம்பிப்போம் கச்சேரி.
ஆஹா, அந்த காலத்துல கச்சேரியில நான் மட்டும்தான் பக்க வாத்தியம். இப்ப புது புது வாத்தியம் எல்லாம் வந்திருக்கு.
என்னடா தனியா புலம்புற?
டோப்ரா உஸ்திரா தவரிஷி மாஸ்திரா.
வாயா சீமை உட்காரு. என்ன வீட்லயே சீமை சரக்க போட்டு வந்துட்டியா? தவரிஷி மகரிஷின்னு உளறிட்டே வர்ற.
நானும் ரஷ்யாவில இருந்து மீனம்பாக்கத்துக்கு லேண்ட் ஆனேனா அந்த ரஷ்ய மொழி பழக்கத்துல வணக்கம் மாஸ்டர்னு சொல்லிவிட்டேன்.
ரஷ்யாவா? ஏயா, முந்தா நாள் உன்னை யாரோ கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்ததா என்கிட்ட சொன்னாங்க.
எவன் பார்த்தான்? எவன் பார்த்தது?
நான் தாங்க பார்த்தேன்.
உன்னை தனியா மிதிக்கிறேன் பாரு. அது ஒண்ணு இல்லைங்க, கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயினை பிடிச்சி ரஷ்யாவுக்கு போலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு போனேன்னா அந்த ட்ரெயின் ரஷ்யாவுக்கு போகாதான், திரும்பி வந்துட்டேன்.
ஏயா பார், அமெரிக்காவுக்கு போறேன் ஆப்பிரிக்காவுக்கு போறேன்னு அடுத்தவங்க கிட்ட டூப் விட்டுட்டு இருந்த, இப்ப எங்கிட்ட ஓட ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ கச்சா முச்சா கியா மியாவ் லொல் லொல்.
யோ, என்னையா அது? ஏதோ நாய்க்கு பிறந்த பூனை கத்துற மாதிரி ஒரு கெட்ட சத்தம்.
நோனோ, இந்தியாவுக்கு வந்து இப்படி உங்ககிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு ஜப்பான் மொழியில அழுத்துக்கிட்டேன்.
ஏய், இனிமே ஜப்பானு சிங்கப்பூர்னு ஏதாவது உளர்னா அடிச்ச கொண்டு விடுவேன்.
அப்ப ஹாலண்டுக்கு போனேன் போலண்டுக்கு போனேன்னு சொல்லாமா?
மதர்லேண்ட்லயே உன்னை சமாதி வச்சுடுவேன்.
சிரிக்கிற சின்ன பின்னமாக்கி விடுவேன்.